சூரியனும் வெப்பமில்ல, சந்திரனும் சாட்சி இல்ல. சூரியனும் வெப்பமில்ல, சந்திரனும் சாட்சி இல்ல.
இந்த ஃபோன் யாரோட்ட? சாமுவோட்டா? ஆமா, சாமுவோட்டா?
சூரியனும் வெப்பமில்ல, சந்திரனும் சாட்சி இல்ல. பாலகட்டி பெற்ற புள்ள, பஞ்சத்தில் வளர்ந்த புள்ள. பாலகட்டி பெற்ற புள்ள, பஞ்சத்தில் வளர்ந்த புள்ள. கண்டா வர சொல்லுங்க, மாரிய கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, மாரிய கையோட கூட்டி வாருங்க. அவளை கண்டா வர சொல்லுங்க, அவளை கண்டா வர சொல்லுங்க. பெரியார் நகர் மாரிய கையோட கூட்டி வாருங்க. அவளை கண்டா வர சொல்லுங்க, பெரியார் நகர் மாரிய கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, மாரிய கையோட கூட்டி வாருங்க. அவளை கண்டா வர சொல்லுங்க, பெரியார் நகர் மாரிய கையோட கூட்டி வாருங்க. அம்மாடி ஆலமரம், மரத்து மேல உச்சி கடை. அம்மாடி ஆலமரம், மரத்து மேல உச்சி கடை. ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு. பெரியார் நகரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாரியம்மன் மற்றும் இதர தெய்வங்கள் பேர. ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு. பெரியார் நகரில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாரியம்மன் மற்றும் இதர தெய்வங்கள் பேர. கண்டா வர சொல்லுங்க, மாரிய கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, மாரிய கையோட கூட்டி வாருங்க. அவளை கண்டா வர சொல்லுங்க, அவளை கண்டா வர சொல்லுங்க. பெரியார் நகர் மாரிய கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, மாரிய கையோட கூட்டி வாருங்க. அவளை கண்டா வர சொல்லுங்க, பெரியார் நகர் மாரிய கையோட கூட்டி வாருங்க. ஊரெல்லாம் கோயிலம்மா, கோயிலெல்லாம் சாமியம்மா, ஊரெல்லாம் கோயிலம்மா, கோயிலெல்லாம் சாமியம்மா. ஒத்த குடம் கூட இல்லையம்மா, எங்க குடும்பத்துல ஒருத்தர் அம்மா. ஒத்த குடம் கூட இல்லையம்மா, எங்க குடும்பத்துல ஒருத்தர் அம்மா. கண்டா வர சொல்லுங்க, மாரிய கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, மாரிய கையோட கூட்டி வாருங்க. அவளை கண்டா வர சொல்லுங்க, அவளை கண்டா வர சொல்லுங்க, மாரிய கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, மாரிய கையோட கூட்டி வாருங்க. அவளை கண்டா வர சொல்லுங்க, மாரிய கையோட கூட்டி வாருங்க. கவசத்தையும் கண்டதில்ல, எந்த குந்தரமும் கூட இல்ல. கவசத்தையும் கண்டதில்ல, எந்த குந்தரமும் கூட இல்ல. வாழ்த்தூரி நாமாறு வந்து பெரியார் நகரில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாரியம்மன் மற்றும் இதர தெய்வங்களுக்கு சண்டை போட்டு ஜெயிச்சவன் எவனும் இல்ல. வாழ்த்தூரி நாம்பாறு வந்து பெரியார் நகரில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஶ்ரீ மாரியம்மன் மற்றும் இதர தெய்வங்களுக்கு சண்டை போட்டு ஜெயிச்சவன் எவனும் இல்ல. கண்டா வர சொல்லுங்க, மாரிய கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, மாரிய கையோட கூட்டி வாருங்க. அவளை கண்டா வர சொல்லுங்க, அவளை கண்டா வர சொல்லுங்க, பெரியார் நகர் மாரிய கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, மாரிய கையோட கூட்டி வாருங்க. அவளை கண்டா வர சொல்லுங்க, பெரியார் நகர் மாரிய கையோட கூட்டி வாருங்க. அப்படின்னு வாழ்த்து கொடுக்க.